தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி எண்பத்தி நான்காம் பாடல். திருச்சிற்றம்பலம். உற்று நின்றாரோடும் அத்தகு ஜோதியை சித்தர்கள் என்றும் தெரிந்தறிவாரில்லை, பத்திமையாலே பணிந்தடியார் தொழ முத்தி கொடுத்து அவர் முன்பு நின்றானே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அனைத்து உயிர்களிடம் உண்மையான அன்பு வைத்திருக்கும் அன்பர்களுடன் சேர்ந்து இருக்கும் பேரொளியான இறைவனை வெறும் சிந்தனை மட்டுமே செய்பவர்களால் அவன் எப்படி இருப்பான் என்பதை தெரிந்து கொள்ளவோ அவனது பேரன்பையோ அறிந்து கொள்ளவோ முடியாது. சிந்தனையை விட்டுவிட்டு அவன் மீது உண்மையான பக்தி கொண்டு அவன் திருவடிகளை பணிந்து தொழுது வருபவர்களுக்கு அவன் முக்தியையும் கொடுத்து அவர்களின் கண்முன்பும் வந்து நிற்பான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.